ஹாய் வீவர்ஸ், செம்ம சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் ஆகிடுக்கு. வீடியோ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரேவதியை ஊர்வலம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு காரெல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க சாமுண்டேஸ்வரி. அந்த இடத்துல மகேஷ், மாயா இவங்க ரெண்டு பேருமே லேட்டாக வராங்க. லேட்டாக வந்துட்டு மாயா சொல்கிறாங்க, சாரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை வந்தாச்சு, மாலையை போட்டு காரில் உட்கார வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி, வேணாம், அவன் இன்னும் காரில் உட்கார வேண்டாம், ராஜாவே காரில் உட்காரட்டும், ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஊர்வலமாக மாப்பிள்ளையும் பொண்ணு போவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் ஜோடியாக போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி மாயா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு மாயாவோட மூஞ்சே செத்து போயிடுச்சு. என்ன இது மேடம் திடீர்னு இப்படி சொல்கிறாங்க, சரி கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் மகேஷும் வராங்க. இங்கே கார்த்திக் வந்து வண்டி ஓட்டிட்டு வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஆர்த்தி எடுக்கும்போது கூட நம்ம கார்த்திக் பக்கத்தில் நிற்க வச்சு தான் ஆர்த்தி எடுக்கிறாங்க. நம்ம மகேஷ் அதை பார்த்துட்டு இங்கே நான் மாப்பிள்ளையா இல்லை அவன் மாப்பிள்ளையா அப்படின்னு பேந்த பேந்தன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான் மகேஷ். இந்த இடத்துல மாயாவுக்கும் ஒன்றுமே புரியல, என்ன எல்லாமே இந்த டிரைவருக்கு சாதகமாகவே நடக்குது, மகேஷை யாருமே மதிக்க கூட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி ரேவதி பக்கத்துல கார்த்தியை நிக்க வச்சு தான் அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மகேஷை ஒதுக்குறது நல்லாவே தெரியுது. ஆனா மாயாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டவுட் வந்துடுச்சு, ஏதோ மேடம் வந்து பெரிய பிளான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க சந்திரகலா, சிவனாண்டி இவங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ணி பேசுறாங்க. எனக்கு என்னமோ சாமுண்டேஸ்வரி ஏதோ பெரிய பிளான் பண்ற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்ல, அதுக்கு சந்திரகலா சொல்றாங்க, எனக்கும் அதே தான் தோணுது, அக்காவோட நடவடிக்கையே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா, சிவனாண்டி, மாயா இவங்க மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம கார்த்திக் கேட்டுறாங்க. இங்க நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கடைசி நேரத்தில் கார்த்திக் கையில தான் தாலியை கொடுத்து நீ கட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கார்த்திக் வந்து தீபாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல, நான் வந்து கண்டிப்பாக வேற கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நம்ம கார்த்திக் இந்த இடத்துல நம்ம தீபாவை நினைச்சு பார்ப்பாரு. சரி நம்ம தீபாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம் தானே, ரெண்டு குடும்பம் ஒன்று சேரணும்னா ரேவதி கழுத்துல நம்ம தாலி கட்டினாதான் குடும்பம்லாம் ஒன்று சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கு தாலியை கட்டிடுவாங்க. அந்த இடத்துல அதுக்கு முன்னாடி மாயா, மகேஷ் இவங்க ரெண்டு பேருமே அசிங்கப்பட்டு தான் நிற்க போகிறாங்க. நம்ம ரேவதிக்கு மயில் வந்து கார்த்தியோட பாஸ்ட் லைஃப் பற்றி சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம மயில் சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம ரேவதிக்கு கார்த்திக் மேலே ஒரு அனுதாபங்கள் வரும். ஏன்னா ரேவதி பற்றி நல்லா தெரிஞ்ச விஷயம் தானே, அந்த பொண்ணு ஏற்கனவே எல்லார் மேலேயும் இறக்கப்படும். ஸோ நம்ம கார்த்திக் வந்து இவ்வளோ அடிபட்டு வந்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் மேலேயும் அவங்களோட இறக்க குணத்தை காட்டுவாங்க தான் நான் நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அங்கே தீபான்ற ஒரு பொண்ணை தத்தெடுத்து தான் வளர்க்க போகிறாங்க. ஏன்னா தீபான்னு பேரை கேட்டாலே நம்ம கார்த்திக்கு நம்ம தீபாவோட ஞாபகம் தான் வரும். ஸோ அந்த குட்டி பொண்ணை தத்து எடுத்து வளர்த்துட்டு இருப்பாங்க. இப்படியே தான் எபிசோட் போகும், நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.